ஏறுமயில் ஏறிவிளை யாடுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கோருமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. இப்படி ஆறு முகங்களை கொண்ட ஆறு முகனை வழிபட வேண்டிய மிக அற்புதமான நாள் இன்றைய தினம் ஆடி கிருத்திகை திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நிறைய பேருக்கு இந்த ஆடி கிருத்திகைக்கான சரியான நேரம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. சரியான நேரம் ரொம்ப கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் இரண்டு முப்பது மணியிலிருந்து தாங்க கிருத்திகை ஆரம்பிக்குது. நாளை காலை பதினொன்று பதினைந்து வரைக்கும் இந்த கிருத்திகை திதியானது நீடிக்கிறது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் அந்த நேரத்தில் செய்வது தான் நல்லது. இரண்டு முப்பது மணிக்கு மேலே, இன்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கு மேலே இன்று இரவு முழுவதும் கிருத்திகை திதியானது, கிருத்திகை நட்சத்திரமானது இருக்கின்றது. நாளை காலை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலையும் செய்யலாம், அல்லது ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையிலையும் செய்யலாம். இன்று இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை என்ன, இன்னைக்கு திங்கக்கிழமை செவ்வாய் ஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்னுலேருந்து பனிரெண்டு. இந்த இரவு பதினொன்னுலேருந்து பனிரெண்டு இதை செய்வது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் செவ்வாய் ஹோரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை ஆறு டு ஏழு, இந்த ரெண்டு நேரங்களில் இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் இது எந்த நேரத்தில் செய்யணுன்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால தான் நான் பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நேரத்தை சொல்லிடுறேன். பொதுவாக செய்யணும்னா எந்த நேரத்தில், இப்போ நம்ம சொன்ன நேரத்தில் ரெண்டு முப்பது மணிலேருந்து நாளைக்கு காலையில் பதினோரு பதினைந்து மணி வரைக்கும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இன்னும் எனக்கு நிறைய பலன் வேணும், செவ்வாய் ஹோரையில் செஞ்சால் இன்னும் பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று இரவு லெவன் டு டுவெல் அந்த நேரத்தில் செய்யலாம். அல்லது நாளை காலை சிக்ஸ் டு செவன் ஏஎம் அந்த நேரத்தில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் தோஷத்தினால பாதிக்கப்பட்டவர்கள், செவ்வாய் ஜாதகத்தில் ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால் நான் பல பிரச்சனைகளை என் வாழ்க்கையில் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அவசியம் இந்த தீப வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்தீங்கன்னா நிச்சயமாக அதனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு குறைந்து நல்ல ஒரு உங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் பகவானால நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். அதுல ஒண்ணுமே வந்து சந்தேகம் கிடையாது. பொதுவாக இந்த செவ்வாய் தோஷம் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு இரண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல செவ்வாய் கிரகம் இருக்கும்போது இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தோஷத்தினால பாதிக்கப்பட்டவர்கள். செவ்வாய் தோஷம் அப்படின்னா அது உயிர் போகக்கூடிய அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பெண்களையோ ஆண்களையோ தான் திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் ரத்தத்துக்கு எல்லாம் ரத்தம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் அவர் தான் அதிபதி.
இப்போ செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் உணர்ச்சி வசப்படுபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு ரத்தம் வந்து ஒரு வகையான அந்த ஆர்ஹெச் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ரத்த வகையாக தான் இருக்கும். அவங்க அந்த இரத்த வகையை சேர்ந்தவர்களை மட்டும்தான் திருமணம் செய்யணும். அப்போ தான் அவர்களுடைய திருமண வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் அதை மாதிரி சொல்கிறது. மேலும் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறாங்க அவங்கெல்லாம் வந்து இந்த தீப வழிபாடை அவசியம் செய்யணும். ஏன்னா செவ்வாய் பகவானோட அனுகூலம் அவர்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் ரொம்ப நீச்சமாக இருக்கக்கூடியவர்கள், சகோதர சகோதரிகளிடையே உறவு நல்லா இல்லை, பிணக்கம் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த தீப வழிபாட்டை செய்யணும். அதை மாதிரி நல்ல வேலை கிடைப்பதில் சிக்கல், நிறைய பேர் தலைமை பண்பு சம்பந்தமான வேலைகள் வேணும்னு நினைப்பாங்க. அதாவது உயர் அதிகாரியாக ஆவறது, அரசு பணியில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் இதை மாதிரியான பணிகளில் வந்து விருப்பமுடையவர்கள் இந்த தீப வழிபாடை அவசியம் செய்யணும். அரசு பணியில் ஆர்வம் உள்ளவர்களும் இந்த தீப வழிபாட்டை அவசியம் செய்யலாம். இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உடலில் இருப்பவர்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்து கிடைப்பதில் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அதனால் வீடு கட்ட முடியல, நிலம் வாங்க முடியல அப்படிங்கிறவங்களும் அவசியம் இந்த தீப வழிபாட்டை இன்று நம்ம சொன்ன நேரத்தில், அதுவும் செவ்வாய் ஹோரையில் செய்வது நல்லது. கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த கடனுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும், வழக்கு தீரணும் அப்படிங்கிறவங்களும் இந்த தீப வழிபாடை இன்று நீங்க அவசியம் செய்து பயனடைங்க. இதற்கு உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு தான். இந்த துவரம் பருப்புக்கும் முருகர் வழிபாட்டுக்கும் செவ்வாய்க்கிழமைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. செவ்வாய் கிரகத்துக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துவரை தான். அதனால செவ்வாய்க்கிழமைகள்ல பொதுவாகவே துவரம் பருப்பு தானம் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு பல நல்ல நன்மைகளை பெற்றுத்தரும். இப்போ வந்து எப்படி அந்த தீபத்தை ஏற்றலாம்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை எடுத்து இதை மாதிரி ஒரு சின்ன தாம்பலத்துலேயோ இல்லை இதை விட சின்ன தட்டு உங்ககிட்ட இருந்தால் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. ரெண்டு அகல் தீபம் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்கணுன்றத அவசியம் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்திய அகலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் இதுக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அவசியம் நெய் விட்டு சிகப்பு திரி போட்டு இன்னைக்கு இதை ஏற்றுங்க. ஏன்னா இந்த வருடத்தோட ஆடி கிருத்திகை இன்று. இன்றைய தினத்தை நம்ம தவற விட்டோம்னா மேலும் ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும் அடுத்த ஆடி கிருத்திகை வருவதற்கு. ஏன் இந்த ஏன் இந்த நாளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாசத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு திதியும் முக்கியம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் இதை செய்யுங்க அப்படின்னு தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல பதிவுகள் போட்டுக்கிட்டே வரேன். இப்போ இதை பார்க்குற உங்களுக்கு நாங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுறோங்க, இதையும் நம்ம ஏற்றணுமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஒரு நேரத்தில் இன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்றுனீங்கன்னா இதை வந்து நீங்கள் பதினொன்று டு பன்னெண்டு, இரவு பதினொன்று டு பன்னெண்டு ஏற்றலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. ஆனால் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் இந்த தீபத்தை ஏற்றணும். நீங்கள் இப்போ பெண்கள் வந்து இன்னையோட ஐந்து நாள் முடியுது அப்படின்னா நீங்கள் நாளை காலை இந்த தீபத்தை மறக்காமல் ஏற்றுங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இன்று இரவு ஒரு நேரம், நாளை காலை ஒரு நேரம் கிடைச்சிருக்குது. ஸோ நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு இதை நீங்கள் ஏற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்வதற்கு இது வழி செய்யும். ஏன்னா செவ்வாய் பகவானால் பல பிரச்சனைகளை இன்று நம்ம சந்திக்கிறோம். தொழில் முடக்கமாவது, கிடை நினைத்த வேலை கிடைக்காமல் இருப்பது, செவ்வாய் தோஷத்தினால திருமணம் தள்ளி தள்ளி போவது, முடிகிற மாதிரி இருக்கிறது அதுக்கப்புறம் முடியாமல் போவது, இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த தீபத்தை அவசியம் ஏற்றுங்க. செவ்வாய் பகவானோட பரிபூர்ண அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சிகப்பு திரி என்கிட்ட இல்லைங்க, ஆனால் நான் இதை ஏற்றணும்னா நீங்கள் வெள்ளை திரியில சிகப்பு குங்கும தண்ணீரில் கொஞ்ச நேரம் கரைச்சி ஊற வச்சுட்டு நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை தாராளமாக ஏற்றலாங்க. இப்போ ரொம்ப அழகாக நம்ம இந்த தீபத்தை ஏற்றியாச்சு. சிகப்பு நிற திரி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, சிகப்பு நிற பூக்களை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இந்த தீபத்திற்கு முன்பு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அமர்ந்து கண்களை மூடி உங்களுடைய செவ்வாய் பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. முருக கடவுளை வேண்டிக்கோங்க. நேரம் இருக்கிறவங்க கந்தசஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், வேல்மாறல் பாராயணம், எது உங்களுக்கு முருகர் பாட்டு எது பிடிக்குமோ அதை நீங்கள் பாடலாம். இதுக்கு தனியாக நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் மாலை நேரத்தில் படைத்திருந்தாலும் சரி, பூஜை பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது மதிய நேரத்தில் செஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இதற்கு தனியாக நெய்வேத்தியம் வைக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மறுநாள் காலையில் இந்த துவரம்பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு உணவாக கொடுக்கலாம். அதை மட்டும் நீங்கள் செஞ்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.